என் பொண்டாட்டி நான் தான் கூத்துக்கு வந்துடுறேன்.
சரி,
கண்டவர்கள் முண்டை வீட்டுல என்ன பண்றாருன்னே தெரிய மாட்டேங்குது.
அப்படியா?
மனசெல்லாம் பக்கு பக்கு நடிச்சுக்குது.
அப்படியா?
இந்நேரத்துக்கு அவ என்ன பண்ணிட்டு இருப்பா?
ஓ, இச்சமயத்திலே மனைவி என்ன செய்கிறது கொண்டிருக்கிறார்கள் ஞானத்தால் பார்த்து சொல்ல சொல்லுகிறாயா?
என்ன செஞ்சிட்டு இருப்பா? ஆமா, பாருங்க யானத்துல.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
இந்த நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கின்றோம்.
சுந்தரி கல்யாணம் செய்திருக்கிறீங்க.
இருந்தாலும் நாடகத்தில் வந்திருக்கிற போது நான் யாரு, என் பேர் என்ன அறிக்கை செய்கிறேன்.
வந்திருக்கும் போது யாரு, பேர் என்ன? செய்யுங்க செய்யுங்க செய்யுங்க.
அன்பா மகவா, இப்போது புரிந்திருப்பாயே?
சாமி சாமி, ஒன்னும் புரியலைங்க. இந்தான மத்தால சத்தம், இந்தான மக்கள் சத்தம், இது ஒன்றும் கேட்கலைங்க.
அப்படியா?
ஆமா.
அன்பா, என்னுடைய பெயரோ நந்தன், முகுந்தன், நற்குணன், நாராயணன், ஸ்ரீமந்த நாராயணன்,
ஓய், பெயரோ நந்தன், முகுந்தன், நற்குணன், நாராயணன், ஸ்ரீமந்த நாராயணன்,
ஸ்ரீமந்த நாராயண, ஸ்ரீமந்த நாராயணன், புவுண்ட கண்ணன்,
ஸ்ரீமந்த நாராயணன், இது
புவுண்ட கண்ணன், ஆமா, பச்சத்திரி மேனி வாணியன்.
பூவுண்ட கண்ணன். ஓ, பச்சை திருடி மேனி மாயன்,
ஏப்பா, என்ன திருடி?
பச்சை திருடி மேனி மாயன், மேனி மாயன்,
பச்சத்திரி மேனி மாயன், பவள மேனியன் என்று, ஏய் பவள மேனியன் என்று சொல்லக்கூடிய சுருக்கமாக சொன்ன கோபாலக்கண்ணன் மாயவன் என்பர் மலப்பா என்னுடைய பெயர்.
புலல மேனியன், பவள மேனியன் சொல்லக்கூடிய சுருக்கமா சொன்ன நீங்க தான் கோபாலக்கண்ணன்.
கோபாலக்கண்ணன் மாயம் பெருமாள்,
கோபாலக்கண்ணன்
திருப்பதி ஏழுமலையான வெங்கடாஜலபதி, ஏழுமலை பொன்ராமன்,
நீங்களா? சாமி பொன்ராமா,
ஏழுமலை பொன்ராமன்.
சாமி ஏழுமலை பொன்ராமா, சாமி பெருமாளே, உங்களை பாக்குறதுக்கோசரமே நான் 7 மலை ஏறி வந்தேங்க.
ஆஹா, என்னப்பா?
தாங்குச்சாடா
ஓய்,
ஏழு
தாங்குச்சா இதான் முளைக்கணும்.
என்ன ஏய், யார் இருந்தாலும் 7 மலை ஏறி வந்தேங்க.
மாதவா, ஏழு மலை என்று சொல்லப்பா.
ஆமாங்க, அங்கெல்லாம் பார்க்க முடியாத இந்த பக்தனால இந்த ஜக்கம்மா கோயில்லயே நீங்க பிரசரண்ட் ஆயிட்டீங்க.
சரி, நம்புறாரு.
ஏய்,
நம்பர் பூசாரி
ஏ முட்டாளு, பிரசன் ராமப்பா,
எந்த பஞ்சாயத்துக்குடா பிரசிடண்ட்?
இங்கே பிரசண்டம் ஆயிட்டீங்க,
பிரசன் ராவல பிரசன்னம் ஆயிருக்கின்றேன்.
பிரசன்னம் ஆயிட்டீங்க.
ஆமா, இருந்தால
சாமி, நாங்கள் பரம்பரை பரம்பரையாய் பரம்பரை பரம்பரையா நாங்கள் பெருமாள் கோயில் பூசாரிகள்.
சரி, அப்படியா?
ஆமாங்க.
சபாஸ்.
ஏடா கோமாரி,
ஆஹா,
ஓய்,
அவர் பகவானே கண்ணில் பார்த்து இல்ல.
ஆமா,
இந்த பரம்பரையா நீ காலையில் தூங்கி எழுந்திரிச்சா சுக்கிரபாதம் பாடுவீல்ல?
ஆனா சுப்பிரபாதம்.
அது பாடுறப்பா.
சுப்பிரபாதம் பாடுவாயா?
ஆமாங்க ஆமாங்க.
என்னை கோரியா? எங்கே உன்னுடைய பாடல்கள் துவங்கட்டும்.
திருக்கூதி மலை வாழும்.
ஏய், அப்படி இல்லப்பா.
ஏண்டா டேய்,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
ஆடா அப்படி சரி, இது வேணாங்க, வேற.
அப்படி வேறுபாடு.
ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் வந்து நிற்கும் மாயக்கண்ணன் தூங்குகிறாரா டேய்?
தூங்குகிறார்.
இதாங்க நானும் சொன்னேன், தூங்குகிறார்.
எங்கேயா போயிட்டியப்பா? தூங்குகிறார்.
இது வேணாம்,
நீ தவறாக பாடுகிறாயே.
வேற சுப்பிரபாதத்துக்கு போயிடுறோம்.
சரி, ஆகட்டும்.
திருமலை வாசா திருவெங்கடேசா, திருமலை வாசா திருவெங்கடேசா, கோவிந்தா பாலு ஆரோக்கிய பாலு, சகிலா சூத்து எத்தடி கூத்து, 15,000 சம்பளத்துல 5000 பொறுக்கிட்டுனா
யாரது?
ஏன் சாமி?
எங்க பைக் பயன் பார்த்தாலே
என் கடவுளை
தாத்தா, ஏனப்பா
ஏங்க
கடவுளை, நீங்களா அந்த மாதிரி பண்ணலாமா?
நான் எங்கப்பா செய்தேன்?
உன்னை நம்பி மனம் போல நம்பி இந்த ஜக்காமா கோயிலுக்கு வந்தேன். நீ காட்சி கொடுத்து இந்த மாதிரி பண்ணலாமா?
சாமி காட்சி தருவாராட்டு கடலை போற
பார்த்தாயா, பார்த்தாயா என்ன வார்த்தை சொல்கிறார்?
அவனுக்கு என்னங்க தெரியும்
இந்த சன்னிதானத்துக்கே இனிமே நான் வரமாட்டேன்.
அன்பா, இந்த மாதிரி பாடலை பாடி இந்த பாடலை என் செவிகளால் கேட்ட உடனே
சாமி? இந்த மாதிரி பாடல் எல்லாம் பாடி நாங்க பூசை பண்ணதுனாலதான் எங்க பாட்டன் காலத்துல 5000 வீடு இருந்துச்சு.
பாடி உடனே ஆஹா,
எங்க அப்பா எங்க பாட்டன் காலத்து எங்க அப்பா பூசை பண்ணாரு, 500 வீடு வந்துருச்சு.
சரி, அப்படியா, சரி,
மூணாவதா நான் பூசை பண்றதுக்கு ஆரம்பிச்சேன், 20 வீடு தான் இருக்குது.
இது என்னப்பா ஆச்சரியம்? இருக்கிற வீடுகள் பெரிதாகுமா அல்லது குறையுமாப்பா?
பூசை அந்த மாதிரிங்க, கோயில் வளர்ப்பு அந்த மாதிரி.
ஓஹோ, உன்னுடைய பக்தி பரவசம் குறைகிறது.
ஏன் சாமி? சாமி உங்களுக்கு தமிழ்நாட்டுல எல்லாம் இடம் கிடைக்கலன்னு நீங்க புளித்து அங்க போய் தான் உட்காரணுமா?
ஆஹா, ஏனப்பா இப்படி சாமி இப்படி பேசுற? நான் சாமிகளப்பா, சாமிகள்.
நாங்கெல்லாம் டூர் பஸ் எடுத்துக்கிட்டு கந்து வாங்கணுமோ, வட்டிக்கு வாங்கணுமோ, லோனு வாங்கணுமோ, எதுக்கு வாங்கணுமோ தெரியாம காசெல்லாம் எடுத்துக்கிட்டு நீ பெரிய புளுத்தியாட்டு அங்க போய் உக்காந்துக்குவ. நாங்க லோனு வாங்கின காசெல்லாம் கொண்டு அங்க வரணும் செலவு பண்ணிட்டு வர்றதுக்கு.
அன்பா,
ஏங்க தமிழ்நாட்டுக்குள்ள உனக்கு இடமே கிடைக்கலையா?
இல்லையப்பா, இந்த மாயம் பெருமாளை பார்க்க வேண்டும் என்றா 7 மலை கடந்து அந்த திருப்பதியில் வந்தால்தான் இந்த ஏழுமலையானை பார்க்க முடியும் அப்பா.
அப்படி என்ன புண்டைக்கு வந்து பாக்கணும்?
அப்படி கஷ்டப்பட்டு வந்தால்தான் என் அருள் உனக்கு கிடைக்கும்.
கஷ்டப்பட்டு புலத்துற நீ.
ஏ சாமிகளப்பா.
சாமி கலட்டுற நீ சாமி.
அன்பா, சரி, உன்னுடைய பக்தி பரவசம் என்ன கேட்கிறாய்?
சரி சாமி, நான் கேட்கற கேள்விக்கு பதில் சொல்லு. சரி, சாமி சன்னிதானத்துல அந்த சாமி உக்காந்துருக்குது இல்ல, அந்த பூசாரி அந்த 10 குச்சி ஏன் அப்படி காட்டுறான்?
ஆமா, ஏ கேட்டான்றா, தெய்வத்துக்கு இந்த ஊதிபத்தி ஆராதனை செய்கிறார்கள்.
இந்த சாமிக்கு ஒன்றும் தெரியல.
ஏனப்பா?
அதெல்லாம் இல்லைங்க, அந்த தேங்காய் பழம் பொங்கல் எல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அதுக்கு தான் பூசாரி தின்னா சுட்டு போடுவேன், தின்னா சுட்டு போடுவேன், தின்னா சுட்டு போடுவேன்னு காட்டுறது.
ஆமா, யார பார்த்து?
உங்களை பார்த்துதான். நீங்க தான் திருட்டு பண்ணியாச்சா?
சரி, என்ன சாமிப்பா?
சாமி என் வாயை கிளறாதீங்க.
ஏன்பா?
சரி சாமி தானே.
ஆமா.
இப்ப என் பொண்டாட்டி இந்நேரத்துக்கு என்ன பண்ணிட்டு இருப்பா சொல்லு.
நண்பா, நான் கோபால கண்ணாக இருந்தாலும் நான் ஞானக்கண் படைத்தவன் தெரியுமா?
ஓய் அட போன கண்ணு.
ஏய் பூனங்களப்பா, ஞானக்கண் உண்டு.
ஏய் ஞானக்கன்
ஞான கண்ணு.
ஆமா, இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டு இந்த அண்டனா சராசரம் ஈரேழு 14 லோகத்துல என்ன நடக்குது என்று ஒரு நொடிக்குள் கண்டுபிடித்து விடுவேன் ஞானத்தால்.
ஒரே நொடியில கண்டார ஓலி இன்னைக்கு அவன் மாட்டுறாங்க.
ஆமா, அப்படிப்பட்ட ஞானக்கண் படைத்தவன் நானே. யாருப்பா?
என் பொண்டாட்டி நான் தான் கூத்துக்கு வந்துடுறேன்.
ஆஹா, சரி,
கண்டார ஓலி முண்டை வீட்டுல என்ன பண்றாருன்னே தெரிய மாட்டேங்குது.
அப்படியா?
மனசெல்லாம் பக்கு பக்கு நடிச்சுக்குது.
அப்படியா?
இந்நேரத்துக்கு அவ என்ன பண்ணிட்டு இருப்பா?
ஓ, இச்சமயத்திலே மனைவி என்ன செய்கிறது கொண்டிருக்கிறார்கள் ஞானத்தால் பார்த்து சொல்ல சொல்லுகிறாயா?
என்ன செஞ்சிட்டு இருப்பா? ஆமா பாருங்க யானத்துல
யானத்தில்
அவர்தான் யானை கண்ணு.
கேள்வியெல்லாம் சிறப்பான கேள்விதான், சொன்னால் மனம் தாங்குவானா?
என்ன யானைடா
இவரு அப்பப்ப கையடி பேராட்டு இருக்குது.
அன்பா, நான் சொல்கிறேன், உன் மனதை கல்லாக்கி கொள்.
ஓய்
உனக்கு எதுக்கு சிரிச்சே
மனதை கல்லாக்கணுமா?
ஆமா,
என்னங்க சொல்றீங்க?
மனம் உடைந்து விட போகிறது.
என்ன சொல்றீங்க? என்னாச்சு என்னாச்சு?
இப்பேற்பட்ட அர்த்த ராத்திரி நடு சாமத்துல உன் மனைவியால் என்ன செய்து கொடுக்கிறார் தெரியுமா?
என்னங்க செய்யறா?
ஒரு அழகான ஆடவனை கட்டி அணைத்து கொண்டு முகத்தோடு முகம் வைத்துக் கொண்டு மொச்சு மொச்சுன்னு மொத்தமிட்டு கொண்டிருக்கிறாள் உன் மனைவியால்.
ஆனா உங்க வாயால எங்க இருந்தாலும் சரிங்க, எங்க இருந்தாலும் சரி, கூத்தாடி எங்க போனாலும் சரிங்க, ஓயாம புண்டிய அழுகாம விட மாட்டேங்க.
ஏண்டா டேய், ஏண்டா அவனை கரும்பு காடு களை வெட்டுறானா போய் இந்த அந்த தலைமுறை போங்காடி போய் குடிக்கிறதுக்கு இல்லை வைக்கவுல போர் போட்டுட்டு இருக்கிறானா? இங்கிருந்து எங்க வீட்டுக்கு எத்தனை கிலோமீட்டரு?
டேய், இது சொந்த பொண்டாட்டியா இருந்தா கூட நான் கண்டுக்க மாட்டேன்.
ஆ
இது வேற பொண்டாட்டி, நான் தனியா மரப்பா வச்சிருக்கிற பொண்டாட்டிவ.
ரைட்ரா, சரி ரைட்ரா, யாராதான் இருக்கட்டும்.
ம்
இங்கிருந்து உங்க வீட்டுக்கு எவ்வளவு கிலோமீட்டரு?
இங்கிருந்து வரணும் ஒரு 50 கிலோமீட்டர் வரண்டா.
50 கிலோமீட்டர் அவன் என்ன பண்ணிட்டு களையை வெட்டிட்டு இருக்கிறான்.
அதுதானே
அது யாரு? என்ன பக்கத்து வீட்டுக்காரனா இல்ல
சாமி,
ஏனப்பா?
மச்சன்னா?
இப்ப கேட்டான்ல அவன் அந்த மாதிரி யார் என் மச்சான் தான் இன்னைக்கு வீட்டுக்கு வந்திருக்கிறான், அவனாக இது இருப்பானோ?
ஓஹோ, நீ இப்படி கோபம் கொள்வாய் என்று சொன்ன மனதை கல்லாக்கி கொள் என்று சொன்னேன்.
சாமி ஆள் யாருன்னு சொல்லுங்க, வெட்டி போடுறேன்.
இருப்பா இருப்பா இருப்பா, கோபப்படாத.
காலையில் போய் பேசிக்கிறேன்.
ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் என்று சொல்வார்கள். ஆமா, ஆத்திரம் கொள்ளாதே, என்னவென்று ஆராய்ந்து பார்த்து பிறகு நீ செய்வதை செய்.
சரிங்க, சரி சொல்லுங்க என்னன்னு.
இங்க உனக்கு திருமணமாகி எத்தனை குழந்தைகள்?
ஒரே ஒரு பையன்.
ஒரே ஒரு பையன்.
ஆமா, அவனுக்கு இருக்கு 5 வயசு இருக்கும்.
அவனுக்கு வயது என்ன? 5 வயது.
ம்
இப்ப அப்படி அர்த்தராத்திரி ஜாமத்துல அந்த பாலகனானவன் வீரா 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 என்று கத்தி கொண்டிருக்கின்றான்.
வீர அவன் பக்கத்து வீட்டுக்காரனாச்சே.
ஏய்
எதை சொன்னாலும் தவறாக எண்ணுகிறாயே.
அவன் வீரா வேற அப்ப நான் இருக்கேனா?
இல்லப்பா, வீர் வீர் என்று கத்திக் கொண்டிருக்கின்றான்.
வீரு வீருன்னு கத்துறான்.
ஆமா மகனே, மகனே அழகாதப்பா. உங்க அப்பா இரவோடு இரவாக நிறைய பொற்காசுகளை சம்பாதிக்க சென்றிருக்கின்றான்.
அதுதானே வீட்டுல பீர் எடுத்து வச்சுட்டு வந்த பிரிட்ஜில் பீரு பீரு நல்வானோ.
காலையில் வரும்போது குச்சி மிட்டாய் எல்லாம் வாங்கிட்டு வர்றாரு.
அதனால வருகின்ற போது குச்சி முட்டாயும் நிறைய அழிஞ்சு பரம் கூட நிறைய வாங்கி வருவாரு. அழுவாதுன்னு சொல்றாரு.
புடியா? ஏ சாமி, அழிஞ்சு பண்ணல என்னது
அழிஞ்சு படம் பக்கம் இல்லையா?
இல்லையா?
இந்த வேலியோரமா பாரு, அழிஞ்சு படம் நிறைய இருக்கும், முத்து முத்தா செவந்திருக்கும்.
வேலி வரமாவா?
ஆமா.
சாமி நீங்க அஞ்சாறு சாப்பிட்டு கொடுங்க, நான் கொண்டு போறேன்.
ஏன் சாப்பிடலாம் தாயாடி.
ஏ மாதவா, அதிகட்டவனே, அண்ணாச்சி பழங்கள் கூட கூடியா வாங்கி வருவா.
ஏ சாமி, அண்ணாச்சி
அழகாதே கண்ணே மகனே கற்கண்டு தேனை என்று கட்டி பிடித்து அழுக நிறுத்துவதற்காக முகத்தை வைத்து முத்தமிட்டுக் கொண்டிருக்கின்றார்.
என் பையனையா?
ஆமா, நீ சொன்னையே வெட்டுவான்னு. நீ சரியான ஆடவனாக இருந்தா இப்ப போய் வெட்டி வா.
ஏ சாமி, ஏங்க என் பொண்டாடி வெட்டி அப்புறம் சோத்து துணியா போறது.
போப்பா, போய் வெட்டி வாப்பா, போப்பா. இல்லப்பா, போய் வெட்டி வாப்பா, போப்பா.
நாளா வெட்டலைங்க. உங்க பேச்சு கேட்டுட்டு நான் போய் என் பொண்டாட்டி ஒண்ணு கிடக்கு ஒண்ணு பண்ணியிருந்தா என்ன பண்றது? அப்புறம் உன் பொண்டாட்டி எனக்கு கை கொடுப்பா.
யார் ஊரு கேடுறது?
முட்டை பையில இதுக்குதான் விநாசகாலே விபரீத புத்தின்னு சொல்வார்கள்.
யார் ஊரு கேடுறது?
விநாயகா காலேஜ்.
விநாயக காலேஜ் இல்லப்பா, நேசகாலே விபரீத புத்தி.
ஏங்க கடவுளை சாமி மவராசுறேன் கும்பிட்றேங்க.
இவன்
வினோத காலுக்கு விபூதி புத்தி.
நல்லா இருப்பா.
ஏங்க இவ்வளோ தூரம் என் மாப்பிள்ளைகள்லாம் சொன்னீங்க, எனக்கு ஒரே ஒரு சின்ன சந்தேகங்க. முன்னாடி வாங்க, என்னன்னு கேளுங்க.
என்னப்பா உனக்கு சந்தேகம்?
நானும் காலையில் கூத்துன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னீங்க.
சரி.
நானும் சாயந்தரம் 6 மணிக்கு கிளம்பி தண்ணி ஊற்றிட்டேன். ஆர்டிஎம்டி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டேன்.
சரி.
வந்து உக்காந்துட்டேன்.
சரி.
உக்காந்தானே என் பொண்டாட்டியும் ஃபோன் பண்ணல, என் கூட்டியாவும் ஃபோன் பண்ணல. இப்போ என் கூட்டியா என்ன பண்ணிட்டு இருக்குது?
சரி.
சாமி, இவன் பொண்டாட்டியே போகிறதில்ல, கூத்தியே எங்க வாப்பான்?
நீ போய் அமைதி காத்து அமர்ந்துரு, நான் பிறகு சொல்கிறேன் போ.
சரி மகராஜ்.
சொல்லு, என்ன கேக்குறான்னு.
அன்பா, அதனால எங்கிருந்து கொண்டு வந்தாய்?
அது இருந்துச்சு அங்க பஸ் ஸ்டாண்டு.
அதனால இப்படிதான் இந்த அறியாம கண்ணு மறைமுகமாக எதையோ சொல்லிக் கொண்டிருப்பேன்.
மறைமுகமா
உன்னை போல் பத்திரக தவறாக எண்ணிக்கொண்டா விபரீதத்தில் முடியும்.
இப்படி எத்தனை குடும்பத்துக்கு எடுத்திருப்பீங்க?
அதை யோசித்து சிந்தித்தா நன்மை கிடைக்கும்.
யோசிக்கணும்.
ஆமா, யோசிக்கணும்.
பரவாயில்லைங்க, உங்களுக்கு இருக்கிற அறிவு யாருக்கு இல்லைங்க.
உண்மை. அப்படிதானே திருவந்த நாராயணாக இருந்தாலும் விண்ணையும் மண்ணையும் ஓரடியாக கலந்த மாயக்கண்ணன்.
நாராயணா இருந்தாலும் ஒரே அடியில ஒரே அடி.
ஆமா அன்பா, இஜகத்திலே நீரும் நானே, காற்றும் நானே, அண்டமும் நானே, பிண்டமும் நானே, விண்ணும் நானே, மண்ணும் நானே, செடியும் நானே, மரமும் நானே, கொடியும் நானே, அலை கடலும் நானே, ஏ நீரும் நானே, நெருப்பும் நானே, அண்டரண்ட சராசரம் 7 14 லோகத்திலும் நான் இல்லாத இடமே கிடையாது.
நீ அடே அடே ஓய் இல்லாத இடமே கிடையாது.
ஆமா.
பரவாயில்ல சாமி.
இந்த ஹரிராம கண்ணன் நான் அசைந்தா ஜெகமே அசையும்.
நீங்க அசந்தா அசையுது.
நான் சிரித்தா இந்த ஜெகமே சிரிக்கும்.
அப்படியா?
உண்மை. நான் பார்க்கடலில் அமர்ந்து நித்திரை ஆகிவிட்டா இந்த ஜெகம் முழுவதும் நித்திரை ஆகிக் கொண்டே இருக்கும்.
அதான் இப்படி தூங்குறாங்களா?
ஆமா. அப்படிப்பட்ட எங்கும் இருப்பான் ஏகாந்த மூர்த்தி, தூணிலும் இருப்பேன் துரும்பிலும் இருப்பேன் ஆயக்கண்ணன் நானே. இருந்தாலும் அப்பேற்பட்ட ஹரிராம கண்ணாக நான் இருந்தாலும் சரி, கிரிதா திரிதா துபாபரி கலியுகம் என்று சொல்லக்கூடிய யுகமா நான்கு நான்கு யுகத்திலே காத்தல் அழித்தல் படைத்தல் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்கள்.
ஓய்.
அப்படி மும்மூர்த்தி தேவர்களில் நான் ஒருவனாக ஹரிராம கண்ணனாக நான் இருந்தாலும் என்னுடைய நாடு என்ன? நான் எங்கே வாழ்கிறேன் சொல்லட்டுமா?
எங்க வாழ்ந்து சொல்லுங்கள்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.